வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வாரத்தோட தொடக்கத்தில் நல்ல சரிவில் காணப்பட்ட தங்கத்தோட விலை யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 19,500 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலையேற்றத்தோட ஒவ்வொரு நாளும் புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டுட்டு இருக்க வேலையில் கடந்த 3 நாட்களாகவே வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதிய வரலாற்று உச்சத்தை தொடுற வேலையில் இன்றைக்கும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சத்தை தொட்டிருக்கு. இது மேலும் எப்போதான் சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கம் ஒரு கிராம் 9,098 காணப்பட்டது. மேற்கொண்டு 22 ரூபாய் விலை உயர்ந்து 9,120ஆகவும் 8 கிராம் 72,784 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்பட்டது. 176 ரூபாய் மேற்கொண்டு விலை உயர்ந்து 72,960 அப்படிங்கிற புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படவில்லை. 10 கிராம் 90,980 காணப்பட்டது. 220 ரூபாய் மேற்கொண்டு விலை உயர்ந்து 91,200 காணப்படவில்லை. 100 கிராம் 9,09,800 காணப்பட்டது. மேற்கொண்டு 2,200 ரூபாய் விலை ஏற்றத்தோட 9,12,000 ரூபாயாக காணப்படுது. இது கடந்த 4 நாட்களில் மட்டும் என்ன இருக்குன்னா 19,500 ரூபாய் விலை ஏற்றத்தில் காணப்படவில்லை. அடுத்து 22 தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் 8,340 காணப்பட்டது. மேற்கொண்டு 20 ரூபாய் விலையேற்றத்தோட 8,360 ரூபாய் அப்படிங்கிற புதிய உச்சத்தில் காணப்படவில்லை. 8 கிராம் 66,720 காணப்பட்டது. 160 ரூபாய் விலையேற்றத்தோட புதிய வரலாற்று உச்சமாக 66,880 காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 83,400 காணப்பட்டது. 200 ரூபாய் விலையேற்றத்தோட 83,600ஆகும். 100 கிராம் 8,34,000 காணப்பட்டது. 2,000 விலை உயர்ந்து 8,36,000 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்குது. எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக இருக்கும் போது 8 கிராம் மேற்கொண்டு நமக்கு அதிகபட்சமாக 68,000, குறைந்தபட்சமாக 63,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்க விலை. நீங்கள் குறைவான விலையில் தங்கம் வாங்கினா 18 கேரட்டில் வாங்கணும். அதோட ஒரு கிராம் 6,885 காணப்பட்டது. 15 ரூபாய் விலையேற்றத்தோட 6,900. 8 கிராம் 55,080 காணப்பட்டது. மேற்கொண்டு 120 ரூபாய் விலையேற்றத்தோட 55,200ஆகும். 10 கிராம் 68,850 காணப்பட்டது. நமக்கு 150 ரூபாய் விலையேற்றத்தோட 69,000ஆகும். 100 கிராம் 6,88,500 காணப்பட்டது. 1,500 ரூபாய் விலையேற்றத்தோட 6,90,000 காணப்படுது. 8 கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு 57,000லேருந்து 51,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்பொழுது தங்கம் விலை உயர அமெரிக்கா தான் காரணம். சமீபத்தில் நடந்த அமெரிக்க மத்திய வங்கி கூட்டத்தில் இந்த ஆண்டு இறுதிக்குள் 2 முறை வட்டி விகிதங்களை குறைக்கப் போவதாக அமெரிக்க பெடரல் வங்கி அறிவித்துள்ளது. அமெரிக்க பெடரல் வங்கி வட்டி விகிதத்தை குறைத்தால் டாலரின் மதிப்பு குறையும். இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் சொல்லுகின்றனர். ஆனால் இப்பொழுது தங்கத்தின் விலையானது டாலரை சார்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கிறது.